வணக்கம் தோழர்களே. இந்த பீகார்ல அவசரமா சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்தது இல்லையா? இங்க பெங்களூர்ல என்னங்க நடந்துச்சு? அதை விட உள்ளடி வேலை நடந்திருக்கு பீகார்ல. இதெல்லாம் யார் யார் கண்டுபிடிச்சிங்கன்னா மக்களே கண்டுபிடிக்கிறாங்க. அங்க இருக்கிற யூடியூபர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஜீரோன்னு ஒரே நம்பர்ல வீட்டு நம்பர் ஜீரோ, அதுல மூன்று லட்சம் பேர் இருக்கிறதா குறிப்பு இருக்கு. ஜீரோன்ற நம்பர்ல மூணு லட்சம் பேருடைய பேர் இருக்கு. இது பரவாயில்லங்க, நிறைய பேர் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்கல்ல. செத்தவங்களை பூரா யூடியூபர்ஸ் தேடி போனா உசுரோட உட்காந்துருக்குங்க. பேரதிர்ச்சி ஆகி போச்சு. ஒரே நம்பர்ல ஏகப்பட்ட சாதி ஏகப்பட்ட மதத்துக்காரவங்க ஒரே வீட்டுல தங்கி இருக்கிறதாவும் இருக்கு. இப்படி எக்கச்சக்க குளறுபடியில சிக்கி சீரழிஞ்சிருக்கு தேர்தல் ஆணையம். அதை கண்டுபிடிக்காம இருக்க தேர்தல் ஆணையம் செய்த உள்ளடி வேலையை பத்தியும் பேச போறோம். என்ன நடந்தது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வகையா சிக்கிருச்சுங்க, ஆதாரப்பூர்வமா சிக்கிருக்கு. நெஞ்ச நிமித்திக்கிட்டு உச்ச நீதிமன்றத்துல பேசலாம், மக்கள் மன்றத்துல தூக்கி போட்டு சங்கிலே மிதிப்பாங்க. வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. மக்கள் எழுச்சி அடைகிற போது எவ்வளவு பெரிய அதிகாரமும் காலில் விழுந்து மண்டியிடணும். அதுதான் நடக்க போகுது மோடி ஆட்சியில. தேர்தல் ஆணையத்தை வச்சு நம்ம என்ன செஞ்சாலும் மக்கள் கண்டுக்க மாட்டாங்க, எதிர்கட்சிகள் கத்திட்டு விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிற அவங்க மண்டையில இடி இறங்கி இருக்கு. பீகார்ல இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். இண்டிவிஜுவலா அவங்களே உள்ள இறங்கி நிறைய தகவல்களை சேகரித்து பொதுத்தளத்துல போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வேற லெவல் சம்பவத்தை பீகார் மக்கள் செய்யறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய மாற்றம் இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு நெருப்பை பத்த வச்சாரு ராகுல், இன்றைக்கு இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சரிங்க, என்னெல்லாம் நடந்திருக்கு? பீகாரின் எதிர்கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவர் நேத்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புல ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். அது குண்டு என்ன அப்படின்னா, மூன்று லட்சம் வாக்காளர்கள், ஏற்கனவே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. அந்த காரணத்தையும் சொல்ல மாட்டோம், அந்த பட்டியலையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு நேத்து தான் உச்ச நீதிமன்றத்துல பேசிட்டு வந்திருக்கு தேர்தல் ஆணையம். நேற்றே தேஜஸ்வி யாதவ் குண்டை தூக்கி போட்டதுல ஜீரோ என்கிற அட்ரஸ்ல, ஜீரோன்ற வீட்டு நம்பர்ல மூன்று லட்சம் பேரு ஜீரோன்ற அட்ரஸ்ல இருக்கிறதா இங்கே மொத்தமா கண்டுபிடிச்சு அதை நேத்து வெளியிட்டு இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் சப்பக்கட்டெல்லாம் இன்னெல்லாம் கட்ட முடியாது, மக்கள் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னொரு பேரதிர்ச்சி பீகார்ல இருக்குங்க. இந்த திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை பார்த்தா, ஏன்னா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வெளியிட்டாங்க, நேற்று சாயந்தரமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல நூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க பலாயிரம் பேர் இருக்காங்களாம். எப்படிங்க இது சாத்தியமா?
பெங்களூர்ல எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க முதல் முறையா ஓட்டு போடுறதா உள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அங்க அப்படி மோசடினா இங்க நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? ஒரு மாநிலத்துல நூறு வயசை தாண்டவங்க மூவாயிரம் பேர் இருப்பாங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். இது எவ்வளவு பெரிய உள்ளடி வேலை. இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை செஞ்சிருக்கு ஒரு யூடியூப் சேனல். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பீகார்ல புல்வாரி என்கிற ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு போயிருக்கிறாங்க. அந்த தொகுதியில ஏன் போனாங்கன்னா, அங்க ஏராளமான பேர் செத்து போனதா புள்ளி விவரம் இருக்கு. அதை கண்டறியறதுக்காக உண்மை கண்டறியும் குழு போகுது. அங்க ஒரு டீம் போய் பார்த்தா இவன் செத்து போனான்னு சொன்ன ஆளு பூரா அட்ரஸ் வச்சு தேடினா உசுரோட உட்காந்துருக்கு, உசுரோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. பேர் அதிர்ச்சி ஆகுது அந்த டீமுக்கே. நூத்தி எண்பது பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. வாக்காளர் பட்டியலில் இருந்து நூத்தி எண்பது பேர் அந்த கிராமத்துல நீக்கப்பட்டிருக்கிறாங்க. உண்மை கண்டறியும் குழு போனா பல காரணத்தை சொல்லி நீக்கப்பட்டவங்க அந்த ஊர்ல தான் இருக்கிறாங்க. வெளியூருக்கு ஓடி போயிட்டாங்க, இல்ல அங்கதான் இருக்கிறாங்க. செத்து போயிட்டாங்க, இல்ல உசுரோட தான் இருக்கிறாங்க. நூத்தி எண்பது பேருங்க ஒரு கிராமத்துல. பாருங்களே, உண்மை கண்டறிகிற குழு அந்த உயிரோட இருக்கிறாருல செத்து போனதா சொல்லப்பட்டவர், அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க பாருங்க.
आपका भी नाम कटा है? क्या नाम क्या नाम है आपका?
मंटू कुमार सर।
तो आपका आपका खुद का नाम कट गया है?
देखिए रहे,
पिछला चुनाव में वोट दिए थे तो फॉर्म भरे थे आप?
हमको तो डिलीट कर दिया है सर, जिंदा है लेकिन डिलीट कर दिया है, लिख ही दिया है उस पर डिलीट, तो वोटर नहीं दिए।
இது பரவாயில்லைங்க. இன்னொருத்தர் அவர் வீட்லயே வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப மக்கள்லாம் தனியா பத்திரிகை அரசியல் கட்சிகள்லாம் போராடுன்னு இல்ல, தன்னுடைய உரிமைக்காக மக்களே களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல இருக்கிற பெரியவரை செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. உடனே பக்கத்துல இருக்கிற பசங்க போய் வீடியோ எடுத்துட்டானுங்க. வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க. அவர்கிட்ட கேக்குறாங்க, என்னங்க ஏன் உங்களுக்கு ஓட்டு இல்ல? நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க தம்பி, நான் தான் உன் முன்னாடி உசுரோட உட்காந்துருக்கேனேன்றாரு. பாருங்க,
विनोद राय,
पिताजी का नाम,
स्वर्गीय महेंद्र राय, जहांगीरपुर शाम।
घर, आपका नाम वोटर लिस्ट से कट गया है?
हाँ, कटवा दिया गया है,
आ? क्या करके कटवाया गया है?
मृत कर करके कटवा दिया गया है। जो मर गए, विनोद राय मर गए।
और आप जीवित हैं?
बिल्कुल देखिए रहे हैं, साक्षात आप देखिए रहे हैं। जब आप भी ग्रामीण हैं, हम भी ग्रामीण हैं, आप पड़ोसी भी हैं।
अच्छा, ये बताइए कि बूथ नंबर कितना है आपका?
बूथ नंबर पुराना एक सौ चौसठ था, नया में दो सौ।
हाँ, प्रखंड कहाँ पड़ता है?
प्रखंड जयश्री है।
ठीक है।
முத வீடியோல பாத்திருப்பீங்கல்ல, மண்டு குமார் அவருடைய பேரு, அவங்க அப்பா பேரு விஜய் பிரசாத், அவர் செத்து போனாருன்னு சொல்லிட்டாங்க, ஆனா உயிரோட இருக்கிறாரு. இப்படி பல பேர் செத்து போனான்னு சொன்னவங்க எல்லாம் உயிரோட இருக்கிறாங்க. இதுல இன்னொரு பெரிய உள்ளடி வேலை நடந்துச்சு. அது என்ன தெரியுங்களா? ஜமுயின்னு ஒரு மாவட்டம் இருக்கு, அதுல சமுதியா என்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்கு, அதுல அமீன் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல மூணாம் நம்பர் வார்டுல மூணாம் நம்பர் வீட்டுல இருநூத்தி முப்பது பேர் ஒன்னா இருக்காங்களாமா. என்ன கொடுமைங்க, இருநூத்தி முப்பது பேர் மூணாம் நம்பர் வீட்டுல இருக்கிறாங்களாம். எப்படி இங்க மகாதேவபுராவில ஒரே வீட்டுல அறுபது பேர் இருந்தாங்களோ, மூணு பேர் நீட்டி படுக்க முடியாத வீட்டுல அறுபது பேர் இருந்ததா சொன்னாங்க. இங்க பார்த்தா இருநூத்தி முப்பது பேர் மூணாம் நம்பர் வீட்டுல. அதுலயும் அதுல இருக்கிறவங்களாம் வேற வேற சாதிக்காரங்களாம். என்னன்னா சாதின்னு வாசிச்சுறேன். சிங்குக இருக்கிறாங்க, யாதவ், திவாரி, மிஸ்ரா, ஷின்கா, இதெல்லாம் ஜாதி பேரு. இந்த ஜாதியெல்லாம் ஒரே வீட்டுல மூணாம் நம்பர் வீட்டுல இருக்கு. சரி, சாதி தான் இருக்குன்னா மதம் மாறியும் இருக்கிறாங்க. சித்திக்கு, அன்சாரி, முஸ்தபா. என்னங்கய்யா அது? முஸ்லிம்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட சாதிக்காரங்க இருக்கிறாங்க. இருநூத்தி முப்பது பேர் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. அது வந்து ஒரு இந்தியா குடும்பம் மாதிரி போல இருக்கு. இந்த பாரத விலாஸ்னு ஒரு படம் எடுத்தாங்களே அந்த காலத்துல நம்ம ஊர்ல, அந்த மாதிரி போல இருக்கு. ஊரே அங்கதான் இருந்திருக்கு ஒரு மூணாம் நம்பர் வீட்டுல. இதுலயும் சிக்கி சீரழிகிறாங்க பாருங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சு போட்டு பொளக்குறாங்களா மக்களும் அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் மீடியாக்களும் போட்டு பொளக்குறாங்களா? தேர்தல் ஆணையம் மறண்டு போய் கிடக்குங்க. சும்மா நெஞ்ச நிமித்திக்கிட்டு பேசுறதெல்லாம் சும்மா உழலாய்க்கு மறண்டு போய் தெரியுது. எப்படின்றீங்களா? நீ யோகியனா இருந்தா, நேர்மையா இந்த வாக்காளர் திருத்த பட்டியலை தயாரிச்சிருந்தா, உண்மையிலே இருக்கிறவங்களை இருக்குன்னு சொல்லி செத்தவங்களை செத்தேன்னு சொல்லியிருந்தேன்னா, நீ ஏன் வாக்காளர் பட்டியலை வெப்சைட் இருக்கு இல்லையா, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டு, அதுல இருந்து தூக்க போற? எதுக்கு தூக்குன? ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வெளியிட்டிருக்க திருத்தப்பட்ட பட்டியல் அப்படின்னு வெளியிட்டிருக்க. இப்ப ஏன் அந்த திருத்தப்பட்ட பட்டியலுடைய டிஜிட்டல் காப்பியை தூக்குன? புரியும்படியா சொல்றேனே. டிஜிட்டல் காப்பினா என்ன அப்படின்னா, அவங்க அப்படியே வந்து அடிச்சு டிஜிட்டலா ஏத்திடுவாங்க. டிஜிட்டலா அப்படியே ஏத்திட்டாங்கன்னா நீங்க அங்க வந்து சுந்தரவல்லின்னு ஒரு ஆளை தேடணும்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு சுந்தரவல்லின்னு தேடினீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை சுந்தரவல்லி, அந்த மாநிலத்துல இருக்கிற அத்தனை சுந்தரவல்லி லிஸ்ட்டும் வந்துரும். சரியா? ஈஸி எடுக்கிறது. இல்ல ஜீரோ அப்படின்ற நம்பர் இருக்கிற வீட்டுல இருக்கிற ஓட்டர்ஸ் லிஸ்ட்லாம் வேணும்னு நீங்க தட்டுனீங்கன்னா பட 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 படன்னு அப்படியே எடுத்து மொத்தமா உங்க கையில கொடுத்துரும். அது ஈஸி கண்டுபிடிக்கிறது. திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்க, அங்க எத்தனை பேர் நூறு வயசுக்கு மேல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணுமா? நூறு வயதுக்கு மேல இருக்கிற வாக்காளர் ப வாக்காளர்கள் பட்டியல் அப்படின்னு தட்டினீங்கன்னா மொத்தமா வந்துரும். இதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, மொத்தமா தேர்தல் ஆணையம் சிக்கி சீரழிஞ்சிரும். ஏன்னா டிஜிட்டலா அடிச்சதை அப்படியே ஏத்துனான். இதுல என்ன பண்ணிருக்கானுங்கன்னா, அடிச்சு ஏத்துறதை தூக்கிட்டு ஸ்கேன் பண்ணி ஏத்திருக்கான். புரியுற மாதிரி சொல்றேனே, ஜெராக்ஸ் பண்ணி ஏத்திட்டான்னு வச்சுக்கோங்க. ஒரு போட்டோ காப்பியை நீங்க அடிச்சு ஏத்திட்டீங்கன்னா அதுக்குள்ள போய் நீங்க எதையுமே விரிவாக்கம் செஞ்சோ அதுல இருந்து வேற எதையோ ஒன்னையோ எடுக்க முடியாது. ஜெராக்ஸ் காப்பியில நீங்க எப்படி தட்டினாலும் உள்ள போகாது இல்லைங்க.
ஆனா அதே ஒரு ஆன்லைன்ல இருக்கிற ஒரு பேஜ்ல நீங்க தட்டுனீங்கன்னா அது உள்ள போகும். அதுக்குள்ள இருக்கிற மெட்டீரியலை பார்க்கலாம். அதுல ஒரு வரி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா தட்டுனீங்கன்னா உள்ள போய் அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு வந்து கொடுக்கும். இது டிஜிட்டலா ஆக்குறது, டிஜிட்டலா ஏத்தி வைக்கிறது. ஆனா உங்களுக்கு ஜெராக்ஸ் மாதிரி ஒரு காப்பியை போட்டோ காப்பி எடுத்து ஏத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அதுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது, எந்த தகவலையும் சேகரிக்க முடியாது. வேணா பார்க்கலாம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாருங்க. இவ போட்டோ காப்பியை தூக்கி மொத்தமா ஏத்தி விட்டுருக்கானுங்க. இதுலயே தெரியலையா இவங்க எவ்வளவு பெரிய சில்லறத்தனமான தற்குறித்தனமான வேலையை பார்த்திருக்கானு. ஒட்டுமொத்த பீகார் மக்களும் திரண்டிருக்காங்க. இனி எல்லாம் உன் செக்கெல்லாம் செல்லாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை நிப்பாட்டி முடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பீகார் மக்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வாக்காளர் லிஸ்ட்டை தேடி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, மொத்தமா நாரி போயிரும் தேர்தல் ஆணையம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நீங்க லிஸ்ட் அடியா, எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க லிஸ்ட் எடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் எங்களுக்கு லிஸ்ட் வேணும் அப்படின்னு வாக்காளர்களுடைய பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் கேட்டால் தேர்தல் ஆணையம் மொத்தமா முடிஞ்சிரும். அந்த இடத்துலதான் நின்றுட்டு இருக்கு. ஒரு அடி எடுத்து வச்சா மக்கள் ஒரு ஆயிரம் அடி எடுத்து வச்சு வச்சு செய்யறாங்க, சம்பவம் பண்றாங்க, உண்மையை வெளியே வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பதறி போய் கிடக்கு பாஜக கும்பலும் இந்த தேர்தல் ஆணையம் எங்க என்கிற சங்கி கும்பலும். நமக்கு என்னங்க ஒன்ன புரிஞ்சுக்கணும், மக்கள் ஒற்றுமையா நின்று அடிக்கலைன்னா சனாதனம் ஒருபோதும் அடங்காது. மக்கள் ஒற்றுமையா நின்று அடிக்கலைன்னா அதிகாரம் கீழ்ப்படியாது, அடக்கி வாசிக்காது. அதை புரிஞ்சுக்கிட்டு ஒத்துமையா நின்று ஓங்கி அடிச்சு ஓட விடணும் சங்கிகளை. ஞாபகம் வச்சுக்கோங்க.